ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் லெட் சி அண்ட் இம்பார்ட்டண்ட் டாபிக் இன் திஸ் போஸ்ட் இந்த பதிவில் முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் ஒய் டஸ் இந்தியா ஹாவ் போத் அ பிரசிடென்ட் அண்ட் அ பிரைம் மினிஸ்டர் ஸ்ட்ராங் ரீசன்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் வி ஆர் கோயிங் டு சி இந்தியாவில் ஏன் குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமர் இருவரும் உள்ளனர் அதற்கான வலுவான காரணங்களும் நன்மைகளும் இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்தியா ஃபாலோஸ் அ பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி இந்த சிஸ்டம் பவர் இஸ் டிவைடட் பிட்வீன் டூ லீடர்ஸ் த பிரசிடண்ட் இஸ் த ஹெட் ஆஃப் த ஸ்டேட் த பிரைம் மினிஸ்டர் இஸ் த ஹெட் ஆஃப் த கவர்ன்மெண்ட் இந்தியா பாராளுமன்ற ஜனநாயக முறையை பின்பற்றுகிறது இதில் அதிகாரம் இரண்டு தலைவர்களிடம் பகிரப்படுகிறது ஜனாதிபதி நாட்டின் தலைவர் பிரதமர் அரசின் தலைவர் அரசாங்கத்தின் தலைவர் பேலன்ஸ் ஆஃப் பவர் இஃப் ஒன்லி ஒன் பர்சன் ஹேட் ஆல் த பவர் இட் குட் லீட் டு மிஸ்யூஸ் ஸோ பவர் இஸ் டிவைடட் டு மெயின்டைன் பேலன்ஸ் அண்ட் சேஃப்டி த பிரசிடண்ட் ஒர்க்ஸ் அக்கார்டிங் டு த கான்ஸ்டியூஷன் த பிரைம் மினிஸ்டர் ரன்ஸ் த கவர்ன்மெண்ட் திஸ் ப்ரிவென்ட்ஸ் டிக்டேட்டர்ஷிப் அதிகார சமநிலை ஒரே நபரிடம் எல்லா அதிகாரமும் இருந்தால் தவறாக பயன்படுத்தப்படும் அபாயம் உள்ளது அதனால் அதிகாரம் பகிரப்பட்டுள்ளது ஜனாதிபதி அரசியலமைப்பை பாதுகாக்கிறார் பிரதமர் ஆட்சியை நடத்துகிறார் இது ஒரே நபரின் ஆதிக்கத்தை தடுக்கும் ரெஸ்பெக்ட் ஃபார் த கான்ஸ்டியூஷன் த பிரசிடென்ட் ப்ரொடெக்ட்ஸ் த கான்ஸ்டியூஷன் ஹீ என்ஷோர்ஸ் தட் லாஸ் அண்ட் டெசிஷன்ஸ் ஃபாலோ ரூல்ஸ் த ப்ரைம் மினிஸ்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் பாலிசிஸ் ஸோ லா அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் டுகெதர் அரசியலமைப்பு பாதுகாப்பு ஜனாதிபதி சட்டங்களை கண்காணிக்கிறார் அவை விதிகளுக்கு ஏற்ப உள்ளதா என பார்க்கிறார் பிரதமர் செயல்படுத்துகிறார் இருவரும் சேர்ந்து நாட்டை பாதுகாக்கின்றனர் democratic கண்ட்ரோல் த ப்ரைம் மினிஸ்டர் இஸ் elected பை த பீப்புள் ஹீ இஸ் responsible டு the parliament இஃப் ஹி மேக்ஸ் மிஸ்டேக்ஸ் The பார்லிமெண்ட் கேன் கொஸ்டின் him the president ரிமைன்ஸ் நியூட்ரல் அண்ட் ஸ்டேபிள் திஸ் கீப்ஸ் த democracy ஸ்ட்ராங் ஜனநாயக கட்டுப்பாடு பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அவர் பாராளுமன்றத்திற்கு பொறுப்பாளி ஜனாதிபதி நடுநிலையாக இருக்கிறார் இது ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிறது ஸ்டெபிலிட்டி இன் கவர்மெண்ட் கவர்மெண்ட்ஸ் மே சேஞ்ச் ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ் பட் த President ரிமைன்ஸ் ஃபார் ஃபைவ் இயர்ஸ் ஸோ ஈவன் during பொலிட்டிக்கல் சேஞ்சஸ் த country ஸ்டேஸ் ஸ்டேபிள் ஆட்சி நிலைத்தன்மை அரசுகள் மாறலாம் ஆனால் ஜனாதிபதி ஐந்து ஆண்டுகள் தொடர்கிறார் அதனால் நாட்டில் நிலைத்தன்மை இருக்கும் International Representation The President represents India குளோபலி as அ dignified leader. லீடர் Prime ப்ரைம் மினிஸ்டர் ஹேண்டில்ஸ் டிப்ளமேட்டிக் அண்ட் பொலிட்டிக்கல் டாக்ஸ் போத் டுகெதர் India's இண்டியாஸ் இமேஜ் உலகளாவிய மரியாதை ஜனாதிபதி உலகில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார் பிரதமர் அரசியல் பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறார் இருவரும் சேர்ந்து இந்தியாவை உயர்த்துகிறார்கள் வாட் இஃப் ஒன்லி ஒன் லீடர் எக்ஸிஸ்டட் இஃப் ஒன்லி எ பிரசிடென்ட் எக்ஸிஸ்டட் பவர் மே பிகம் டூ சென்ட்ரலைஸ்டு ரிஸ்க் ஆஃப் டிக்டேட்டர்ஷிப் இஃப் ஒன்லி எ பிரைம் மினிஸ்டர் எக்ஸிஸ்டட் நோ கான்ஸ்டியூஷனல் கார்டியன் வீக் லீகல் கண்ட்ரோல் ஸோ ஹேவிங் போத் இஸ் சேஃபர் ஒரே தலைவர் இருந்தால் ஜனாதிபதி மட்டும் இருந்தால் அதிகார குவிப்பு சர்வாதிகார அபாயம் பிரதமர் மட்டும் இருந்தால் சட்ட பாதுகாப்பு குறைவு அதனால் இருவரும் தேவை மெயின் பெனிஃபிட்ஸ் பவர் இஸ் ஷேர்ட் நோ மிஸ்யூஸ் ஆஃப் அதாரிட்டி கான்ஸ்டியூஷன் இஸ் ப்ரொடெக்டட் டெமோக்ரஸி இஸ் ஸ்ட்ராங் கவர்மெண்ட் இஸ் ஸ்டேபிள் பீப்புள்ஸ் வாய்ஸ் இஸ் ரெஸ்பெக்டட் முக்கிய பயன்கள் அதிகார பகிர்வு தவறான ஆட்சி தடுக்கப்படும் அரசியல் அமைப்பு பாதுகாப்பு ஜனநாயக வளர்ச்சி அரசியல் நிலைத்தன்மை மக்களின் குரலுக்கு மதிப்பு இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததா நண்பர்களே உங்களுக்கு ஒரு கேள்வி எந்தெந்த நாடுகளில் பிரதமர் மட்டும் இருக்கிறார் எந்தெந்த நாடுகளில் பிரசிடென்ட் மட்டும் இருக்கிறார் எந்தெந்த நாடுகளில் இருவரும் உள்ளனர் கண்டுபிடித்து கமெண்டில் சொல்லுங்கள் டு யூ லைக் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் தெர் இஸ் அ கொஸ்டன் ஃபார் யூ இன் விச் கண்ட்ரீஸ் பிரசிடென்ட் அலோன் இஸ் தேர் இன் விச் கண்ட்ரீஸ் ப்ரைம் மினிஸ்டர் அலோன் இஸ் தேர் அண்ட் இன் விச் கண்ட்ரீஸ் போத் ஆர் தேர் ஃபைண்ட் அவுட் அண்ட் சேட் இன் த கமெண்ட்ஸ் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ் சி யூ இன் த நெக்ஸ்ட் வீடியோ நன்றி வணக்கம் நண்பர்களே